Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்க போறோம். படம் எப்படி இருக்கு? ரஜினிகாந்த் ஹீரோவா நடிச்சு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 50வது வருடத்துல வந்து இந்த படம் வெளியே வந்திருக்கு. இவர் ரஜினிகாந்த் நடிப்புல வந்த எல்லா படங்களை விட இந்த படம் வந்து ரொம்ப அற்புதமா வெளியே வந்திருக்கு. அதாவது பாஷாவுக்கு அடுத்தபடியா வந்து ரஜினிகாந்த் பேர் சொல்ற மாதிரி இந்த ஒரு படம் அமைந்திருக்கிறது. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த படத்தோட கதை என்னன்னா, வழக்கம் போல ஒரு வில்லனை தேடி காலி பண்ற ஒரு ஹீரோ, இவ்வளவுதான் கதை. இதுல வந்து பாருங்க, நாகார்ஜுனா, அமீர் கான் மற்றும் சத்யராஜ். சத்யராஜ் வந்து ரஜினிகாந்த் கூட வந்து ரொம்ப நாளா நடிக்காமலே இருந்தாரு. இந்த படத்துல வந்து சத்யராஜ் கூட இவர் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. படம் சண்டை எல்லாமே ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க இந்த சண்டை காட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நேரடியாவே ரஜினிகாந்த் வந்து சண்டை காட்சிகள்ல நேரடியாவே களம் இறங்கியிருக்கார். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 75 வயது நபர் இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக பெரிய விஷயம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்றாரு, பாட்டு பாடுறாரு, எல்லாமே இதுல வந்து பண்றாரு. இது வந்து ஒரு முழு ரஜினி ரசிகர்களுக்கான ஒரு படமா தான் இந்த படம் அமைந்திருக்கு. ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆனாலும் இந்த இன்டர்வல் பிளாக் வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப சர்ப்ரைசிங்கான ஒரு இன்டர்வல் பிளாக். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்டர்வலுக்கு அப்புறம் படம் வந்து பயங்கர ஸ்பீடா போகுது. இந்த படம் கிளைமேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. இந்த கதையை சொல்லிட்டா உங்களுக்கு வந்து இந்த படம் பார்க்கறதுல உண்டான ஆர்வம் இருக்காது அப்படின்றதுனால உங்களோட கதையை முழுசா சொல்லலை. ஆனா வந்து ரஜினிகாந்த் படத்திலேயே ஒரு சிறப்பான படம் அப்படின்றது மட்டும் உறுதி. நிச்சயமா அதை பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் படத்துல இது ஒரு வித்தியாசமான படைப்பு இருந்தா சொல்லணும். அதே போல அனிருத் மியூசிக்ல வந்து அனிருத் வர வர ரொம்ப மெருகேற்றிட்டு வராரு. இசை எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. பாட்டு, பேக்ரவுண்ட் மியூசிக், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதுசா போடுற டைட்டில் கார்டு எல்லாமே ரசிகர்களை கவரும் விதத்தில் படம் பிடித்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சத்யராஜ் நடிப்புல வந்து இன்னும் கூட மெருகேறி இருக்காரு, ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு வந்து சொல்லவே வேணாம், அவ்வளவு அற்புதமான ஒளிப்பதிவு. நம்ம நாகார்ஜுனா முக்கியமா வந்து வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னு சொன்னா அவரை மட்டுமே மையமா வச்சு இல்லாம எல்லாருக்கும் ஈக்குவலா நடிக்க ஒரு வாய்ப்பு வந்திருக்க மாதிரியான ஒரு படம் இது. ரொம்ப அற்புதமா இருக்கு. கட்டாயம் தியேட்டர்ல பார்க்கலாம்.